வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenஇல் பருப்பு பொடி ரெடிமிக்ஸ் செஞ்சுட்டு பருப்பு பொடி சாதம் செய்யலாம். நான் கடாயில் நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை பொன்னிறமாக செவக்கிற அளவுக்கு இந்த மாதிரி வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். அதே அளவு நூறு கிராம் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருந்தேன், அதையும் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கருகிடாமல் பொன்னிறமாக செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு அதையும் அந்த பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். அதே நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து அதை லேசாக இந்த கடாயிலே போட்டு சூடு காமிச்சிக்கலாம். சூடு பண்ணிட்டு அதை பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த கடாயிலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருந்தேன். அதையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்து எடுத்து அந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருந்தேன், அதை அந்த கடாயிலேயே சேர்த்து அந்த கருவேப்பிலையில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போகிற மாதிரி அதை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு அதையும் அந்த பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். இப்போது அந்த கடாயில் ஒரு ரெண்டு மூணு ட்ராப்புக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். பருப்பு பொடிக்கெலாம் காரம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அதையும் இந்த மாதிரி வறுத்து தட்டில் பெஸ் தட்டில் போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் பத்து பல் பூண்டை நல்லா நசுக்கி இந்த மாதிரி அந்த எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா ப்ரௌனாக ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். வறுத்து எடுத்துக்கிட்டேன், அதையும் அந்த தட்டில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பருப்பு பொடிக்கு பெருங்காயத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நர நரன்னு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, பருப்பு பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாதத்தோடு மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாய் இதெல்லாம் நல்லா தாளிச்சிக்கிட்டு அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு அந்த சாதத்தில் கொட்டிடுறேன்.
இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு பருப்பு பொடி சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பருப்பு பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை மெல்ட் பண்ணி ஊற்றிருக்கேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பருப்பு பொடி சாதத்தோட எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒரு டேஸ்டான பருப்பு பொடி சாதம் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.